கிரீமியா பிரிட்ஜ் ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளி அப்படின்னு சொல்லலாம். உலக அரசியலில் russia ukraine போருக்கு ரொம்ப வீரியத்தை கொடுத்தது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கிரீமியா பிரிட்ஜ் தான். அப்படிப்பட்ட கிரீமியா பிரிட்ஜில் சின்னதாக ஒரு தாக்குதல் நடந்த போது அதை எதிர்த்து russia பெரிய தாக்குதலை உக்ரைனுக்குள்ளே நடத்தினாங்க. ஏன்னா இந்த கிரீமியா பிரிட்ஜ் அப்படிங்கிறது கிரீமியாவையும் ரஷ்யாவையும் இணைக்கும் பாலம். அப்படிப்பட்ட பாலத்தில் ட்ரக்கை வச்சு அடித்ததுக்கே russia திரும்ப அடித்தாங்களே, அந்த பாலத்துக்கு கீழே தண்ணிக்குள்ளேருந்து ஒரு 112 கிலோகிராம் அளவுக்கான வெடிப்பொருளை வச்சு வெடிக்க வச்சுட்டாங்க உக்ரைன். அப்படி வெடிக்க வச்சதை வேடிக்கை பார்த்துருப்பாங்களா? கண்டிப்பாக கிடையாது. ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் அதற்கான பதிலடி கொடுத்தே தீருவாங்க. அப்போ அந்த பிரிட்ஜுக்கு ஏதாவது ஆயிடுச்சா அப்படின்னு பார்த்தா இல்லை. நேற்று ஒரு நாள் மட்டும் கொஞ்சம் போர்ஷனை மூடி வச்சுருந்தாங்க. இப்போ கம்ப்ளீட்டாக அந்த பிரிட்ஜ் ரீஓப்பன் செய்யப்பட்டதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இன்னைக்கு ரஷ்யாவினுடைய அதிபர் putin அவர்களும் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்டு trump அவர்களும் 1 மணி நேரம் 15 நிமிஷம், அதாவது 75 நிமிடங்கள் பேசிக்கொண்டார்கள் அப்படின்னு சொல்கிறாங்களே, அப்படி என்னதான் பேசினாங்க? டொனால்டு trump அவர்கள் என்னதான் சொல்லியிருக்காரு? 18வது பொருளாதார தடையை ரஷ்யாவின் மீது போட வேண்டும் அப்படின்னு சொல்லி ஜெர்மனி சொல்லியிருக்காங்களே, காரணம் என்ன? பல கேள்விகள், பல விஷயங்கள், பல இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்தையுமே இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். முதல்ல நம்ம பார்க்க வேண்டியது அமெரிக்க அதிபர் டொனால்டு trump அவர்கள் ரஷ்யாவினுடைய அதிபர் putin அவர்களுடைய பேச்சு தான். ஃபோன் கால் வழியாக நான் பேசிக்கொண்டேன் ரஷ்யாவினுடைய அதிபர் putin அவர்கள் கூட. 1 மணி நேரம் 15 நிமிஷம் பேசினதில் நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா, putin அவர்கள் கண்டிப்பாக உக்ரைன் அடிக்க போகிறாரு. ஏன்னா உக்ரைன் தேவையில்லாமல் ரஷ்யாவுக்குள்ள, அதுவும் அவங்களுடைய ஸ்டேஷன் செய்யப்பட்டிருந்த ஃபைட்டர் ஜெட் எல்லாத்தையுமே நொறுக்கியிருக்காங்க, ட்ரோன் வச்சு அட்டாக் நடத்தியிருக்காங்க. வெள்ளை மாளிகைட்ட எதுவுமே அறிவிக்கலை, அமெரிக்காட்டே சொல்லாமல் தான் உக்ரைன் அந்த தாக்குதலை 117 ட்ரோன் வச்சு ஒரு தாக்குதலை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்ல, அதை தான் இரண்டு பேரும் பேசியிருக்காங்க. ஸோ அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது ரஷ்யாவிடம், அதாவது putin அவர்களிடம் டொனால்டு trump அவர்கள் கேட்டதாகவும், அதற்கு putin அவர்கள் எஸ், நாங்கள் திரும்ப உக்ரைனுக்கு எதிரான பெரிய ஒரு தாக்குதலை நடத்த திட்டம் போட்டிருக்கோம், அந்த தாக்குதல் ரொம்ப ஹியூஜாக இருக்கும் அப்படின்னு சொன்னதாகவும் trump அவர்கள் அவருடைய ட்ரூத் சோஷியல் மீடியாவில் பதிவு பண்ணுறார். அதோடு மட்டும் இல்லாமல் உலகத்தில் நடந்த பல விஷயங்களை பற்றி நாங்கள் பேசினோம். கடைசியாக ஈரானை பற்றியும் பேசினோம். ஈரானுக்கு இப்போ அணு ஆயுதம் அப்படிங்கிறது தேவையா இல்லையா, மத்திய கிழக்கு நாடுகளில் அணு ஆயுத நாடு ஒன்று உருவாச்சுன்னா எப்படி அமைதி இருக்கும், இதை பற்றி பேசினதுனால எனக்கும், அதாவது அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையே நடக்கக்கூடிய பேச்சுவார்த்தையில் russia தலையிட்டு எப்படியாவது ஈரானை இந்த அணு ஆயுத ஒப்பந்தத்துக்கு கையெழுத்து போட வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிற ஒரு கோரிக்கையை வைத்தார் என்கிற ஒரு தகவலையும் வெளியிட்டிருந்தார். சரி, மனுஷன் எல்லா உண்மையும் சொல்லிட்டாரே, அதுவும் அவருடைய ட்ரூத் ஒஃபிஷியல் அந்த சோஷியல் மீடியாலேயே பேசிட்டாரே அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் நேரத்திலேயே அதெல்லாமே டிலீட் பண்ணிட்டார். ஆனால் அதுக்கு முன்னாடியே டொனால்டு trump அவர்கள் இதை தான் பேசினார் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட செய்திகளில் ஸ்க்ரீன்ஷாட்டாக அவர் என்ன சொன்னாரோ அதெல்லாம் வெளிவந்து விட்டது.
மறுபடியும் டொனால்டு trump அவர்கள் அதை ஏன் டிலீட் பண்ணார் அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாத ஒரு விஷயம்தான். இந்த நேரத்தில் தான் ஜெர்மனியுடைய ஃபாரின் மினிஸ்டர் ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க. 5% GDP, நாட்டோவினுடைய புதிய கொள்கையின் அடிப்படையில் ஒரு நாடு அவங்களுடைய ஜிடிபியில் 5% அப்படிங்கிறது அவங்களுடைய டிஃபென்ஸுக்காக ஒதுக்க வேண்டும். But this is not possible அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஜெர்மனி மாதிரியான நாடுகளுக்கு அது இப்போ இருக்கக்கூடிய பொருளாதாரத்துக்கு அது சரிப்பட்டு வராது. எனவே இதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் அமெரிக்கா அப்படின்னு சொன்னாலும், அதே ஜெர்மனியுடைய டிஃபென்ஸ் சீஃப் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? ரஷ்யாவுக்கு எதிராக உடனடியாக 18வது பொருளாதார தடையை விதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த 18வது பொருளாதார தடையை ஏன் விதிக்க வேண்டும், as soon as possible அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சேர்த்திருக்காரு. காரணம் இருக்கு, உக்ரைன் அடிச்சிட்டாங்க ரஷ்யாவை. ஸோ திரும்ப russia ukraine அடிப்பாங்க, அதுக்கு முன்னாடி நம்ம பொருளாதார தடை போடலைன்னா ரஷ்யாவை யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது. ஸோ மேற்குலக நாடுகள் எல்லாரும் சேர்ந்து 18வது பொருளாதார தடையை ரஷ்யாவுக்கு எதிராக போட்டுவிட வேண்டும் அப்படிங்கிறது தான் இப்போ ஜெர்மனுடைய டிஃபென்ஸ் சீஃபினுடைய கோரிக்கை. பட் ஜெர்மனுடைய டிஃபென்ஸ் சீஃப் இப்படி ஒரு கோரிக்கை வைத்திருப்பது ரஷ்யாவுக்கு கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்கும். மேற்குலக நாடுகள் இதற்கு எப்படி பதிலடி கொடுக்க போகிறாங்க, பதில் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், RCB win பண்ணிட்டாங்க IPL, 18 வருட கனவு நிறைவேறி விட்டது அப்படின்னு சொல்லி. ஆனால் அதுக்கு அடுத்த நாளே அவங்க ஜெயிச்சிட்டாங்க, அடுத்த நாளே கர்நாடக அரசாங்கம் கொண்டாட்டத்தை அறிவிக்கிறார்கள், பாராட்டு விழா, எல்லாரையும் கூப்பிட்றாங்க RCB வீரர்ஸ். அப்போ அவங்கள பார்க்கறதுக்கு சின்னசாமி ஸ்டேடியத்துக்கு ஆயிரக்கணக்கான மனிதர்கள் வருகிறார்கள். வெறும் 35,000 மனிதர்கள் அமரும் அந்த சின்னசாமி ஸ்டேடியத்தில் லட்சக்கணக்கான மனிதர்கள் வரும்போது அங்கே போட்டி தள்ளுமுள்ளு வருது. அதில் மூச்சு அடைத்து ஏகப்பட்ட பேர் ஏறி மிதிச்சு அப்படின்னு சொல்லி ஒரு 11 பேர் உயிரிழந்ததாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. 30க்கும் அதிகமான நபர்கள் ஐசியூல இருக்காங்க. ஸோ மரண எண்ணிக்கை அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த கொண்டாட்டத்தை அறிவித்தது யார்? எந்த அரசாங்கம்? அதாவது கர்நாடக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் இதை ஆர்கனைஸ் பண்ணது யார்? ஏன்னா வெற்றி கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லிட்டீங்க, 18 வருட தவம். ஸோ இது அங்கே இருக்கக்கூடிய கர்நாடகாவில் இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு பெரிய ஒரு உந்து சக்தியாக இருந்திருக்கும். ஏகப்பட்ட பேர் இதுக்கு வருவாங்கங்கிறது தெரியுமே. அதை ஏன் சரியாக அரசாங்கம் வழி நடத்தவில்லை? ஜஸ்ட் விளம்பரத்துக்காக மட்டும் அத்தனை நபர்களுடைய உயிரை காவு வாங்கிவிட்டதா கர்நாடகா அரசாங்கம் அப்படிங்கிற கேள்வியை இப்போ எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. கர்நாடக அரசாங்கம் செய்தது தவறு தான், பட் ஆனாலுமே இதை என்ன செய்யாதீங்க, பெருசாக பேச பொருளாக மாற்றாதீங்க அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய கர்நாடகானுடைய முதலமைச்சர் சித்தராமையா கூறுகிறார். நாங்கள் என்ன கேட்குறோம், கும்பமேளால நிறைய பேர் இறந்து போனாங்க, அதை கர்நாடகா என்ன பெருசாக பேச பொருளாக மாற்றினாங்களா? இதே மாதிரி பல இடங்களில் நிறைய பேர் இறந்து போயிட்டு இருக்காங்க, கர்நாடகா அரசாங்கம் அதை பற்றிலாம் பேசலையே, அப்புறம் ஏன் கர்நாடகாவில் நடந்தது மட்டும் எல்லாருமே பேசிகிட்டு இருக்கீங்க, அதை ஏன் எல்லாருமே அரசியலாக செஞ்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற கேள்வியே கேட்டிருக்கார். 11 பேர் உயிரிழந்திருக்காங்க, அதை பற்றி பேசக்கூடாது, அதை கடந்து போக வேண்டும் அப்படின்னு சொல்லி சித்தராமையா அவர்கள் சொல்வதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? trump அவர்களை பொறுத்த வரைக்கும் putin அவர்களுடைய ஸ்ட்ராங்கான ஒரு ரியாக்ஷன் இருக்கும் அப்படின்னு சொன்னதுனாலேயோ என்னவோ, இப்போ உக்ரைனுடைய செலன்ஸ்கி அவர்கள் இந்த வருடத்தில் மட்டுமே எங்களுக்கு எதிராக russia என்னெல்லாம் தாக்குதல் நடத்தியிருக்காங்க அப்படிங்கிற பட்டியலை தயார்படுத்தி அதை வெளியிட்டிருக்கிறார். அதன் அடிப்படையில் ஏரியல் பாம்ஸாக இருக்கட்டும், 11,000க்கும் அதிகமான ஷாஹிது ட்ரோன்ஸாக இருக்கட்டும், 9,000க்கும் அதிகமான மிசைல்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்கிற ஒரு பெரிய தகவலை உக்ரைன் கொடுத்திருக்கிறது. ஈரானுடைய அயத்தலா கமேனி அவர்கள் அமெரிக்காவினுடைய மிகப்பெரிய கொள்கை இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யுரேனியம் என்ரிச்மெண்ட்டை நாங்கள் செய்யவே மாட்டோம், ஒரு வருஷத்துக்கு ஏதோ நிப்பாட்டுறோம்னு சொல்லி அமெரிக்க ஊடகங்கள் செய்தியை வெளியிட்டிருந்தார்களே, அது 100% ஃபேக். யுரேனியம் என்ரிச்மெண்ட் இல்லாமல் எங்களால் எதுவுமே செய்ய முடியாது, எங்களுடைய டிமாண்ட் அப்படிங்கிறது யுரேனியம் என்ரிச்மெண்ட் தான், அதை நாங்கள் செஞ்சே தீர்வோம், எங்களுடைய இன்ட்ரெஸ்ட் அதுதான் அப்படின்னு சொல்லி கமேனி அவர்கள் அமெரிக்காவுக்கு பதிலடியை கொடுத்திருக்கிறார். ஜப்பானுடைய பிக்கஸ்ட் ஃபியர் என்ன தெரியுமா? எய்தர் அது வந்து சவுத் கொரியா இல்லாட்டி நார்த் கொரியா, சீனா இதெல்லாம் கிடையாதான், அமெரிக்கா தானா. எப்போ வேணாலும் ஜப்பானுக்கு எதிராக அமெரிக்கா திரும்புவாங்க அப்படிங்கிறது ஜப்பானுக்கு நல்லாவே தெரியுமா. அதனால தான் ஏகப்பட்ட டெப்ட் பாண்ட்ஸ் எல்லாத்தையுமே, அமெரிக்காவினுடைய பாண்ட்ஸ் எல்லாத்தையுமே ஜப்பானும் வாங்கி வச்சிருக்காங்க. ஜப்பானுக்குள்ளேயே அமெரிக்கா அவங்களுடைய பல தளங்களை உருவாக்கி வைத்திருக்கிறது. டெத் டு அமெரிக்கா அப்படின்னு சொன்ன ஒரு நாடு iran தான். அதே நாடு இன்னைக்கு அணு ஆயுத ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லி அந்த அமெரிக்கா கூடிய பேச்சுவார்த்தை நடத்துவது ரொம்ப விசித்திரமா இருக்கு அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. கிரேட்டா தன்பர்க் இங்கே வரப்போறாங்க, காசாவுக்கு வரப்போறாங்க, நீங்க என்ன செய்ய போறீங்க israel அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு israel சொன்ன பதில் ஆக்ட் அக்கார்டிங்லி, அங்கே என்ன நடக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நாங்களும் ஆக்ட் பண்ணுவோமே தவிர இதுதான் எங்களுடைய திட்டம் அப்படின்னு சொல்லி ப்ரீடிஃபைன்டு திட்டம் எதுவுமே இல்லை அப்படிங்கிற விளக்கத்தை கொடுத்திருக்காங்க. எலன் மஸ்க் அவர்கள் இப்போ திடீர்னு பார்த்தா டொனால்டு ட்ரம்ப் அவர்களுக்கு எதிராக திரும்பி இருக்கிறார். டொனால்டு ட்ரம்ப் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய டாக்ஸ் பில்லுக்கு எதிராக எலன் மஸ்க் அவர்கள் கருத்தை சொல்ல ஆரம்பிச்சிருக்கார். டெப்ட் ட்ராப் அப்படிங்கிறது அமெரிக்கர்களுக்கு ரொம்ப கூடுதலாக இருக்கு. அமெரிக்க அரசாங்கத்தினுடைய இன்கம்ல 25% கடனுக்காக மட்டுமே கொடுத்துட்டு இருக்கோம். வருஷா வருஷம் 2 ட்ரில்லியன் 3 ட்ரில்லியன் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட கடன் வாங்கிட்டு இருக்கோம். இது அமெரிக்காவினுடைய எதிர்காலத்துக்கு ரொம்ப பெரிய அளவில் சீர்கேடு அப்படின்னு சொல்லியிருக்கார் எலன் மஸ்க் அவர்கள். அலஸ்கால இன்னைக்கு ஒரு கார்கோ ஷிப் பற்றி எரிந்து வருகிறது. கிட்டத்தட்ட 3000க்கும் அதிகமான கார்கள் அதில் எரிந்து நாசமாகின்றன என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. ஃபாஸ்ட் ட்ராக்காக உங்களுக்கு அமெரிக்கா போகிறதுக்கு டூரிஸ்ட் விசா வேணும்னா ஒரு $1000 கொடுத்தா போதும். இந்த மாதிரியான குட்டி குட்டி முடிவுகளை எடுக்க டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் ஆசைப்படுகிறார். அதாவது முதல்ல விசாவே கொடுக்க மாட்டோம், யூதர்களுக்கு எதிராக பேசினா அமெரிக்காவுக்கு உங்களுக்கு அலௌடு கிடையாதுன்னு சொன்னாங்க. இப்போ ஸ்பீடாக ப்ராசஸ் பண்ணனா $1000 தாங்க, நாங்கள் ஸ்பீடாக ப்ராசஸ் பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சீனாவை சார்ந்தவங்க அமெரிக்காக்குள்ள மிகப்பெரிய உயிர்கொல்லி நோயை பரப்பக்கூடிய வைரஸ் எல்லாமே அவங்களுடைய பூட்டுக்கு கீழே வச்சு கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற தகவல் இன்று ரொம்ப பெரிய அளவில் ஷாக்கிங்காக பேசப்பட்டு வருகிறது. கனடாவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய காட்டுத்தீ அமெரிக்காவையும் மிகப்பெரிய அளவில் அமெரிக்காவினுடைய ஏர் குவாலிட்டியும் பாதித்திருக்கிறது அப்படின்னும் 3ல் 2% அமெரிக்காவில் ஏர் குவாலிட்டி ரொம்ப மோசமாக இருக்குது அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. சவுதி அரேபியாவில் ஹஜ் பயணத்துக்காக கிட்டத்தட்ட 1.5 மில்லியன் 15 லட்சத்துக்கும் அதிகமான மனிதர்கள் இருக்கிறார்கள் என்கிற தகவலை சவுதி அரேபியா கொடுத்திருக்காங்க. ஸோ ஏகப்பட்ட செய்திகளை பார்த்திருக்கோம். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.